திடீர்னு ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால் வந்துச்சு. சார், நான் கஜேந்திரன் பேசுகிறேன் சார், இன்ஸ்டியூட் முடிச்சிருக்கேன். அது மாதிரி வந்து ஜெயம் ராஜா சாட்டை அன்பாளனோட பேட்ச்சு, நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறேன், அதில் நீங்கள் பண்ணித்தரணும்னு கேட்டார். இந்த வாழைச்சாலை அப்போ நான் போய் பண்ணி கொடுத்தேன். அன்னைக்கு ஏற்பட்ட ஒரு நட்பு, அதுவும் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணாங்க, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து பண்ணாங்க இன்ஸ்டியூட்டு குரூப்பெல்லாம். அதுக்கப்புறம் ஒரு கேப்புக்கு அப்புறம் இந்த படமும் அதே மாதிரி சார் மாதிரி வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படம் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு விதார்த் சார் தான் ஹீரோ பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் எதையும் மறுக்கலை, உடனே போய் பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா ஒரு திரைப்பட இயக்குனர் ஆகணும்னு ஒரு நீண்ட கனவோடு ஒரு பயணிக்கிற, சினிமா விட்டு வேறு எங்கேயும் போகாமல் தொடர்ந்து ஒரு ஒரு இலக்கியோடு பயணிக்கிற இந்த மாதிரி ஒரு போராட்ட குணமுள்ள ஒரு இயக்குநர்களுக்கு வந்து நான் எப்பயுமே முதல் கரம் கொடுப்பேன். அந்த மாதிரி தான் கஜேந்திரன் அவர்களுக்கும் நான் வந்து இந்த படம் பண்ணோம். எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறேன். பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு நேட்டிவிட்டி ஃபிலிம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தென் மாவட்டங்கள்லேருந்து தான் வரும். இப்போ மதுரை, தேனி, பொள்ளாச்சி, தென் அந்த மாதிரி. பட்டு இந்த பக்கம் வட தமிழகத்துலேருந்து வர்ற கதைகள் ரொம்ப குறைவு. இவர் வந்து ஆற்காடு மாவட்டம், அந்த ஏரியாவில் உள்ள ஒரு கல்ச்சர், ஒரு ஒரு விவசாயியோட கதை, அதை வந்து ரொம்ப அழகாக நுட்பமாக ரொம்ப லைவாக எடுத்தாங்க. எப்படின்னா ரொம்ப ஒரு சினிமாட்டிக்காக இல்லாமல் ரொம்ப இயல்பாக நேச்சுரலாக லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மார்க்கெட்டு, ஒரிஜினல் அந்த மாதிரி எல்லாமே எதுவுமே வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்காது. அதை நடித்த ஹீரோவும் அதே மாதிரி ரொம்ப இயல்பாக நடிக்கக்கூடியவர். நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். விதார்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஃபிலிமுக்கு ஒரு பொருத்தமான ஒரு கதைநாயகன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி பெறும். அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ரகுநந்தனோட முதல் படத்துலேருந்து எனக்கு பண்ணியிருக்கோம். தென்பேர் பறவை காட்டலும் தொடர்ந்து நீர் பறவை நிறைய படங்கள். ஒரு அற்புதமான ஒரு இசையமைப்பாளர் தமிழ் சினிமாவில். நேட்டிவிட்டியும் பண்ணுவார், ஃபேண்டசியும் பண்ணுவார், எல்லாமே நல்ல ஒரு இசை தெரிஞ்ச, முழுமையாக தெரிஞ்ச ஒரு இசையமைப்பாளர். கண்டிப்பாக வந்து இந்த படத்தை நல்லா பண்ணிப்பார் நான் வந்து நம்புகிறேன். இந்த படத்தை தயாரிக்க முன் வந்த தயாரிப்பாளர் வெங்கடேஷ் சாருக்கு நன்றி.
நான் என்ன நினச்சேனோ அந்த விஷயங்களை வந்து வித்து கிளியராக பேசிட்டாரு. So I like to speech few words about director Gajendran. He is a DFT student. என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து சிட்டிசன். சிட்டிசன் படம் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அந்த பீரியடில் வந்து ஏஷியாவில் ஃபஸ்ட் டைம் வந்து 435 அப்படின்னு ஒரு கேமரா வச்சு நாங்கள் ஷூட் பண்ண ஒரு படம். அதில் நிறைய பேர் என் கூட ஒர்க் பண்ணாங்க. ப்ராப்பராக ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணவங்க 7 பேர். அதில் 7வது அசிஸ்டண்ட்டு தான் அவர் கஜேந்திரன். அந்த படத்தில் ஒர்க் பண்ணார். நக்மா வச்சு கிண்டியில் ஒரு சீன் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் அவருக்கு வந்து சிவியர் ஸ்டமக் பெயின் ஆகி டிசென்ட் மாதிரி ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்டு, அவரால் ஒர்க் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணல. அதுக்கப்புறம் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப்டர் 20 இயர்ஸ் எனக்கு வந்து கால் பண்ணி, சார் நான் எஸ்ஆர்எம்ல இப்போது விஷுவல் கம்யூனிகேஷனில் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னை மறுபடியும் ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ நைஸ் கை. சினிமா அப்படிங்கிற ஒன்று இல்லை அப்படின்னா ஃபிட்னஸ் ஆஃப் சர்வையில் எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த எனக்கு கண்ணுக்கு தெரிகிறது ஆர்எஸ் கார்த்திக், தேவராஜன் அந்த மாதிரி ஒருத்தவங்க 2 பேர். இவங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் பர்சனாக கூட ஆக்டிங் அப்படிங்கிறதும் ஒரு ஹாபியாக இருக்குது. அந்த மாதிரி எல்லாருக்குமே அமையிறது இல்லை, ஈவன் தோ டேரக்டர்ஸுங்களுக்கு கூட. இந்த படம், இந்த கதை, இது பேசக்கூடிய ஒரு விஷயம், இந்த சம்பவம், இது எல்லாமே வந்து ஒரு 2009ல் நான் ஒரு ஃபிலிம் பண்ணேன், மகான் கணக்குன்னு. எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் அவன் என் அசிஸ்டன்ட் தான். ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணும் சார் ஒரு ரோல் அப்படின்னா, இந்த படத்தில் கூட நான் அந்த ஒரு ஷாட் கூட போடாதன்னு நான் சொன்னேன். இதை போடாத, இந்த கேரக்டர் இருக்கிறதே தெரியக்கூடாது யாருக்கும் அப்படின்னு. அது விதார்த்த ரொம்ப நாசுக்காக சொல்லியிருக்காரு. It's as usual, இவ்வளோ போலீஸ் ட்ரெஸ் போடலையே ஒரே கல்பரேட் தான். பட் என்ன அப்படின்னா, அந்த கார்பரேட் பீப்புள்ஸ் இன்னைக்கு நம்ம வந்து நேர்மையாக நடக்கணும்னு நினச்சா கூட எப்படியெல்லாம் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடித்தட்டு மக்களுடைய அந்த வறுமை கோட்டிலேருந்து வெளில வர முயற்சி செய்கிற மக்களுடைய வாழ்வியலை பற்றி தான் பேசியிருக்கு. சமீபத்தில் தண்டகாரண்யம், மலை சார்ந்த மக்கள், ஆல்ரெடி மேடம் சொன்ன மாதிரி இது வந்து இந்த மருதம் அப்படிங்கிறது வந்து அந்த நிலம் சார்ந்த சில விஷயங்களை பேசியிருக்கு, ரொம்ப நல்லா பேசியிருக்கு. நெக்ஸ்ட் வந்து mister music director Raghunandan sir. Sir, உங்களுடைய டேலண்ட்டுக்கான ஒரு ஹைட்டை வந்து இன்னும் சினிமா உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு தான் நான் மனசார ஃபீல் பண்ணுறேன். பட் அது வந்து உங்களுக்கு சீக்கிரம் நெருங்கி வரும். ஏன்னா இந்த படம் டிபெண்ட் பண்ணுற சாங்ஸ் எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட நேட்டிவிட்டி ஃபோக், நம்ம அதை தாண்டி போக முடியாது. அதுக்கு ஒரு ஸ்கேல் இருக்கு. அந்த ஸ்கேலுக்குள்ளே அவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அது எடுத்த ஷார்ட்ஸ்க்கு வந்து ஒரு சாங் கம்போஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். சம்டைம்ஸ் அது பெருசாக கிளிக்காக இருக்குது. பாரதி ராஜா சார் படத்துக்கெல்லாம் பெருசாக கிளிக்காக இருக்குது. தம்பி கஜேந்திரன் வந்து ரொம்ப டேலண்டான ஒருத்தர் அப்படின்னு சொன்னான். பட் அந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக our work பண்ணுற காலேஜ் வந்து எஸ்ஆர்எம் காலேஜ். எங்கள் நம்ம பெப்சிக்கும் சரி, எங்கள் யூனியனுக்கும் சரி, டைரக்டர் யூனியனுக்கும் சரி, இப்போ எஸ்ஆர்எம்லேருந்து நிறைய காலேஜ் சீட்ஸ்லாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கஷ்டப்படுறவங்களுக்கு. அதனால் அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு முதல்ல நன்றி. நெக்ஸ்ட் அவங்களுடைய டீன் வந்திருக்காருங்க சார். சார் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சிருக்காரு. என்னன்னா, தன்னுடைய மாணவன் ஒரு படம் எடுக்கிறான், இந்த மாணவன் இங்கே ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கான்னு சொல்லி இந்த படத்தினுடைய ஒரு 40 to 60% of post productions வந்து அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிறதுக்காக உள்ள அதை பயன்படுத்த சொல்லி, ஸோ கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மார்னிங் ஒரு 6 o'clock assemble ஆகி டப்பிங்லாம் முடிப்போம். ஸோ அந்த மாதிரி எவ்வளவு எக்கனாமிக்காக ஒரு படத்தை வந்து ஷூட் பண்ண முடியுமோ அப்படி ஷூட் பண்ணியிருக்காரு. ஆனால் அது ஃப்ரேமில் எங்கேயுமே தெரியாது. ஈச் அண்ட் எவ்ரி ஃப்ரேம் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும். நெக்ஸ்ட் ரக்ஷனா மேம், நான் இங்கே வந்தால் திரௌபதி 2ல அவங்கள பார்த்ததே நான் வந்து ரீகலெக்ட் பண்ணுறேன். என்னால் அவங்கள இது பண்ண முடியல, ரெக்கக்னைஸ் பண்ண முடியல. She is a very good actors, she got a good future, not only for எதிர்காலம், ஆல்ரெடி நல்ல ஃபியூச்சர் இருக்குது. அதனால அதுக்கான ஒரு படங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். விதார்த்தை பற்றி நான் எதுவும் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. Is highly talented, highly talented, not artist, technician. Vidharth வந்து அங்கே என்ன சாப்பிட்டாருங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா அந்த வில்லேஜ் வந்து அவ்வளோ ட்ரை வில்லேஜ். எல்லாரும் ஒன்று மறந்துட்டாங்க, அக்னி நட்சத்திரம் அடிச்சிட்டு இருக்கு வேலூரில், சுற்றி மவுண்டைன் அந்த இடம். உங்களுக்கு நீ யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கணும். ஒரு நாங்கள் பரவாயில்ல, மென் அஸ் உமன் வந்து அங்கே வந்து அந்த 30 நாள் அங்கே கழிச்சிருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கணும். விதார்த் வந்து நொங்கு தான் சாப்பிட்டார், வேறு எதுவுமே சாப்பிடல. நான் பார்த்துட்டே இருப்பேன், வெறும் ஃபுட்டு வந்து நொங்கு தான். இந்த தோலை உரிச்சு நொங்கு மட்டும் சாப்பிடுவார். நான் வந்து மோர் சாப்பிடுவேன். இப்படிதான் அங்கே வந்து ஒர்க் பண்ணோம். பட் இந்த கஷ்டங்கள் எதுவுமே வந்து மாறன் அண்ணன் அருமையாக ஒர்க் பண்ணார். அருள்தாஸ் அவர் என்னுடைய ஏபிசி படத்தில் வந்து எனக்கு கேமராமேனை கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர், சின்ன சின்ன காஸ்டிங்ஸ்லாம் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. மேடம் உங்களுடைய போர்ஷன் நல்லா இருக்கு மேடம். சின்ன கேரக்டர்னா கூட கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது. ரொம்ப ஒரு வேல்யூபிளான கேரக்டர் தான் கஜேந்திரன் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் கான்ட்ரிபியூட் பண்ண எடிட்டர் அங்கேயே நான் பார்த்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கிடைச்ச அவைலபிள் லைட்டிங்ஸ், அவைலபிள் லொக்கேஷன்ஸ், வீடு, ஃப்ரெண்டு வீடு, அவருடைய சன்னு, அவங்க ஃபேமிலி பீப்புள்ஸ், அந்த வில்லேஜில் இருக்கவங்க, இவங்களே வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி அதில் ஒர்க் பண்ணாங்க. பாவம் அவங்களுக்குலாம் they are not professionals. So அவங்களை எப்படி கைட் பண்ணுறதுன்றதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆக்டர்ஸ் ரக்ஷனா மேடம், விதார்த் சார் எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் கஜேந்திரன் சார், அப்புறம் மியூசிக் டைரக்டர் ரகுநந்தன் சார், எல்லாருக்குமே ரொம்ப thanks. படம் நல்லபடியாக வந்திருக்கு. எல்லாரும் அக்டோபர் 10 இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் உங்களோட சப்போர்ட் கொடுக்கணும்.
எனக்கு இந்த படத்தில் கலை இயக்குனராக வாய்ப்பு தந்த அண்ணன் கஜேந்திரன் அண்ணா அவர்களுக்கும், நம்ம ப்ரொடியூசர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும், ஊடக நண்பர் அனைவருக்கும் நன்றி. இதில் எல்லாமே ரொம்ப பெரிய ஒர்க்கும் இருக்காது, பெரிய செட்டும் இருக்காது. ஆனால் யதார்த்தமான விஷயங்களை நிறைய பண்ணியிருக்கோம். எதை பண்ணுன்றது இல்லாமல் அந்தளவுக்கு இயல்பாக, அதிகம் இல்லாமல் லைவாக பண்ணியிருக்கோம் எல்லாமே. அதனால் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு எனக்கும் நன்றி.